என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு உதாரணத்துக்கு 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மொத்தம் 9 இயல் இருக்கும். ஒவ்வொரு இயலா படிக்கிறத விட இப்படி படிச்சா ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். ஒரு முறை படிச்சாவே போதும், மறக்கவே மறக்காது. அப்படி என்ன சார் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு இயல் எடுத்தா அதுல எங்கெல்லாம் நூல்வேலி இருக்கோ அதை மட்டும் தனியா பிரிச்சு உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கோம். நீங்களே பாருங்க, இயல் 1, இயல் 2, இயல் 3ன்னு 9 இயலுக்கும் தனித்தனியா கொடுத்தாச்சு. இப்ப நூல்வேலி கொடுத்தாச்சு. அதை தவிர்த்து நிறைய கலர் பாக்ஸ் இருக்கும் புத்தகத்துல. தெரிந்தும் தெளிவோம், தெரியுமா, யார் இவர் அப்படிலாம் நிறைய கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கலர் பாக்ஸையும் இயல் வைஸா உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம், டெஸ்டா கொடுத்துருக்கோம். இயல் 1, இயல் 2 அப்படின்னு. சரிங்களா? இதுக்கு அடுத்ததா புக் பேக் தனி டெஸ்ட், அதுக்கப்புறம் நூலாசிரியர் மட்டும் இயல் 1ல மட்டும் நூலாசிரியர் இருந்தா அதை மட்டும் தனி டெஸ்ட். அதுக்கப்புறம் மிக முக்கியமான அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு பெயர் மட்டும் இயல் 1ல இருந்தா அது மட்டும் தனி டெஸ்ட். இது கூடவே பழைய 10th book இருக்குல்ல, அதுல வந்து நூல்வேலி இருக்காது. அதுக்கு பதிலா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு கொடுத்துருப்பான். அதுவும் இயல் வைஸா உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்கிற இலக்கண குறிப்பு தனியாகவும், சொல் பொருள் தனியாகவும், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல் தனியாகும்னு தனித்தனியா பிரிச்சு உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கேன். எப்ப வேணாலும் நீங்க எழுதி பார்க்கலாம். இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப் இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. 2013ல இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மினிமம் 20ல இருந்து 25 கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. சரிங்களா? இப்ப கடைசியா 2022 Group 4 எக்ஸாம்ல 20 கேள்விகள் புது புக்லையும் பழைய புக்லையும் 10th இருந்து கேட்டிருக்கான். புரியுதுங்களா? ரைட். இதுல நல்லா புரிஞ்சுங்க, மொத்தம் 20 கேள்விகள் 10th புக்ல புது புக்கு பழைய புக்ல கேட்டிருக்கான். அதுல நூல் வேலியில 7 கேள்வியும், அதே மாதிரி பழைய புத்தகத்துல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கு இல்லையா, அதுல 4 கேள்வியும், புக் பேக்ல டைரக்டா ஒரு கேள்வியும், மொத்தம் 12 கேள்விகள் புக் பேக்ல இருந்தே கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதா? நூல் வெளியில 7, பழைய புக்ல நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல 4, புக் பேக் கொஸ்டினா இருக்குல்ல சரியான விடை தேர்வு செய்தல் அதுல 1, 12 கேள்வி, 20க்கு 12 கேள்வி இதுல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இதே 9th book எடுத்துக்கிட்டா அதுலயும் 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆனா நூல் வெளியில 3 கேள்வியும், அதே மாதிரி மற்ற கலர் பாக்ஸ் இருக்குல்ல தெரிந்தும் தெளிவோம் தெரியுமா, அதுல 7 கேள்வி வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோம்னா, ஒரு இயல் எடுத்தா அதுல எங்கெல்லாம் பாக்ஸ் இருக்கோ அது மட்டும் தனி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு தனி டெஸ்ட்டுன்னு ஒவ்வொரு டாப்பிக்கா நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கிற டாபிக் ரிலேட்டடாவே உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கோம். வேற யாருமே இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஃபுல் டெஸ்ட்டு 100 கொஸ்டின் 150 கொஸ்டின் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆனால் நம்ம பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கோன்னு ஃபர்ஸ்ட்டுங்க பாருங்க, தெளிவாக புரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுத்து அப்படின்னு சொல்றேன். இப்போ இயல் 1ல இருக்கிற நூல்வெளி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க நூல்வெளி தனியா கொடுத்தாலும் அதுக்குள்ள பெருஞ்சித்திரனார் இருக்காரு, தேவநாய பாவனர் இருக்காரு, எழில் முதல்வன் இருக்காரு, அந்த டைட்டிலை கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ இயல் 1ல மொத்தம் 4 நூல்வெளி பாக்ஸ் இருக்கு. அதுல 27 கேள்விகள் கொடுத்துருக்கோம். அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு வாங்க, எவ்வளவு கேள்விகள் கொடுக்குறோம்னு பாருங்க. அதுக்கடுத்தது இதே இயல் 1ல தெரிந்தும் தெளிவும் தெரியுமா யார் இவர்னு மற்ற கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் இயல் 1ல மட்டும் 16 கேள்விகள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்ல இயல் 1 2 3 சேர்த்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு இயல்லையும் 5 கேள்விகள் சரியான விடையை தேர்வு செய்தல் கொடுத்துருக்கான். ஸோ அப்போ இயல் 1ல மட்டும் 5 கேள்வி அதையும் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நூல் ஆசிரியர் இதோ கொடுத்துருக்கேன் பாருங்க, எங்க இருக்கு? இதோ இருக்கு பார்த்தீங்களா? நூல் ஆசிரியர் மட்டும் 14 கேள்வி. இன்னைக்கு டேட்டுக்கு நல்லா பாருங்க, நூல்வெளியில 27 கேள்வி கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கலர் பாக்ஸில் 16 கேள்வி கொடுத்துருக்கோம், புக் பேக்கில் 5 கேள்வி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூல் ஆசிரியர் இயல் 1ல மட்டுமே நம்ம எத்தனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டால் 14 கொடுத்துருக்கோம். அழகாக கூட்டி பாருங்க, இதுவே 48 கேள்விகள் ஆயாச்சு. இன்னும் இலக்கண குறிப்பு கொடுக்கல, அடைமொழியால் குறிக்கப்படும் அதாவது சிறப்பு பெயர், இயற்பெயர், அடைமொழியெலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு இன்னும் கொடுக்கல, கூடிய சீக்கிரம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் சொல் பொருள் கொடுக்கணும், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுத்தா நம்மளுடைய டெஸ்ட்டே கிட்டத்தட்ட 100 கேள்வி இருக்கும். அப்போது கோச்சிங் சென்டரில் 100 கேள்விகள் ஃபுல் டெஸ்ட்டாக வைக்கிறத நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டாபிக் வைஸாக பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஒரே நேரத்தில் 100 கேள்வி அட்டன் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் மறக்க தோணும். ஆனால் இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்களா, அழகாக இயல் 1 நூல் வெளி முடிச்சிடலாம். அப்படி இன்னும் அன்றைக்கே இன்னொரு 10 நிமிஷம் இருக்கீங்களா, தெரிந்தும் தெளிவும் தெரியுமா அந்த கலர் பாக்ஸ் முடிச்சிடலாம். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு ஒரு இயலை எடுத்து தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். சூப்பர் இல்லை? கண்டிப்பாக இந்த பிளான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் டெய்லியுமே இதில் அப்டேட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட நூல்வேலி முடிச்ச சம்மாயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். டெய்லியுமே இதில் ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். இதில் அடிஷ்னலாக பிடிஎஃப்பும் கொடுத்துருக்குங்க. எண்டு வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் அப்படின்னே கொடுத்துருப்பேன். இப்போதைக்கு நூல்வேலி மட்டும் அவைலபிள் இருக்குது. அழகாக இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது மற்ற டாப்பிக்கும் இதில் வந்துடும். ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து அதை உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். 10th new புக்கும் ஓல்டு புக்கும் சேர்த்து போர்ட்டல் அப்படின்னு இந்த பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா 10th புக்கில் எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும் சரி முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். சூப்பர் சார். முதல்ல இந்த டெஸ்ட் எப்படி எழுதுது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது எழுதியிருக்கும், இதுதான் இருக்கும். சரிங்களா? 10th Tamil portal, இங்கே பாருங்க, 10th Tamil portal, அவ்வளோதான். 10th Tamil போர்ட்டல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. எந்த டெஸ்ட் வேணாலும் எப்போ வேணாலும் எழுதி பார்க்கலாம், லிமிட்டெட்லாம் கிடையாது. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணலாம், எந்த இது வேணாலும் ஜஸ்ட்டு அந்த டைட்டில் கை வச்சா போதுங்க. இப்போ நீங்கள் இயல் 2 வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், அதுக்கப்புறம் முல்லைப்பாட்டு, பா சிங்காரம், 3 நூல்வேலி இருக்குது. சேர்த்து 31 கணக்குன்னு சொல்லிட்டேன், சாரி, கேள்விகள் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டச் பண்ணிங்கன்னா அப்படியே நம்ம டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? இதை கை வைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் கை வச்சா டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ வந்தாச்சு. இந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்துட்டிங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் நீங்களே பாருங்க, டைட்டிலே நூல்வெளி 10th இயல் 2 பாரதியார், முல்லைப்பாட்டு, பா சிங்காரெல்லாம் கொடுத்துட்டாங்களா? 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்குங்க. இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் எந்தெந்த சாப்டர்ல இருக்கோ அந்த சாப்டரே பிரித்து தான் கொடுத்துருக்கோம். குழப்பமே இல்லாமல் அழகாக படிக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் 31 கேள்விகள் தான். இதில் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, சிந்துவுக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், ஆப்ஷன் ஏ பாரதியார். நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ பாரதியார் கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் பாருங்க, க்ரீனில் ஹைலைட் பண்ணிடுச்சு. இதில் வெல் டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜும் வந்துருச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துடுறேன். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கொஷினே படிக்கல, உங்களுக்கு காட்டுறதுக்காக என்ன பண்ணுறேன், நான் ஆப்ஷன் சி சுரதான் கை வைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் சி சுரதா கை வைக்கும் போது ரெட்ல ஹைலைட் வந்துருச்சு. சாரி you are ராங்னு வந்துருச்சு. அதாவது இந்த கொஸ்டின் தப்பு அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தா எது கிரீன்ல இருக்கோ அதுதான் சரியான விடை. ரிவிஷனுக்கு அதுவும் நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, அப்படியே சமையலை செஞ்சுட்டு அப்படியே இங்கே ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஃப்ரீ இருக்குப்பா, ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, வேற வழி கிடையாது. இப்படிலாம் படித்தாதான் நீங்கள் இன்ஸ்டியூட் போய் படிக்கிறவங்கள விட ஒரு மார்க் அதிகமாக வாங்கணும்னா இப்படி தான் படிக்கணும், வேற வழியே இல்லை சாமி. புரியுதுங்களா? கொஞ்சம் சிரமப்படுங்க, கொஞ்ச நாள் தான், ஒரு 100 நாள் சிரமப்பட்டா போதும், அழகாக லைஃப் ஃபுல்லாக நம்மளும் வந்து குரூப் 4 ஆஃபீஸராக ஆயிடலாம். கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதில் மறுபடியும் சொல்கிறேன், எது எது விட்டு போயிருக்கோ அதெல்லாம் டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். இதில் எதெல்லாம் விட்டு போயிருக்கு சார் அப்படின்னு கேட்டால் எந்த இதுல இது பாருங்களேன், இங்கேயே பாருங்கள். இதில் வந்து பார்த்தா இப்போ இயல் 9 கேள்விகள் தான் இருக்குது, அங்கே நம்பர் இல்லை. ஸோ இது வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கே கூட அப்டேட் பண்ணிடுவாங்க. இங்கே அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கேள்வினா இப்போ 35 கேள்விகள் வந்துடும். அந்த மாதிரி கேள்வியும் டைட்டிலும் வந்துருச்சுன்னா அதில் அப்டேட் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அதில் போட்டிருக்காங்க கொஷின் அர்த்தம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.